வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். புதுமையான மிக பிரம்மாண்டமான மத்ஸ்ய நாராயணன் கோவில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உத்தண்டியில் சின்மயா மிஷன்ஸ் நிர்வாகத்தினரால் உருவாக்கப்பட்டுள்ளது. இது முற்றிலும் திறந்த வெளி கோவில். இங்கு பனிரெண்டு அடி உயர மத்ஸ்ய நாராயணன் ஒரே கிரானைட் கல்லில் சிறு குளம் போன்ற அமைப்பினுள் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியைப் போலவே காட்சியளிக்கிறார். நுழைவு வாயிலில் கீதா உபதேச காட்சி அமைத்திருக்கிறார்கள். முதலில் விநாயகர், பின் மத்ஸ்ய நாராயணன் மிக அழகாக அமைத்திருக்கிறார்கள். இவருக்கு அருகிலேயே நாராயணனுக்கும் லட்சுமிக்கும் சின்ன சன்னதி அமைந்திருக்கிறது. ஆஞ்சநேயரும் மத்ஸ்ய நாராயணனை நோக்கி கையை கூப்பிய வண்ணம் அழகாக காட்சியளிக்கிறார். இங்கு சிவபெருமானும் நந்தியும் தனி சன்னதியில் அமைந்திருக்கிறார்கள். மத்ஸ்ய நாராயணரை சுற்றி ஏழு அடி தூண்கள் இருக்கின்றது. அந்த தூண்களில் அவருடைய ஆயிரத்தி எட்டு நாமாவளிகள் தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ராமர், லட்சுமணர், சீதா, அனுமான், முருகன், குழலூதும் கிருஷ்ணர் சிலைகள் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இந்த கோவிலை சுற்றி வருவதற்கு இரண்டு சுற்றுக்கள் உள்ளன. ஒன்று சாதாரணமாக உள்ளது. இன்னொரு சுற்றில் கூழாங்கற்கள் இருக்கிறது. அதில் சுற்றி வரும்போது அக்கு பிரஷர் போன்று உடலுக்கும் உள்ளத்துக்கும் புத்துணர்ச்சி ஏற்படும் விதமாக அமைந்துள்ளது. தினமும் மாலை ஆறு மணிக்கு கங்கா ஆரத்தி மாதிரி சமுத்திர ஆரத்தி மிகச் சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. மத்ஸ்ய நாராயணன் கோவில் கடற்கரையில் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பாகும். கோவிலின் அழகோடும் கடற்கரை அலை சப்தத்துடனும் கடற்காற்றுடனும் தியானம் செய்ய மிகச் சிறந்த இடம். குழந்தைகள் விளையாடி மகிழும் வகையிலும் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.